அனைவருக்கும் வணக்கம். நான் இன்ஜினியர் சவுந்தரராஜன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நம்ம இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிறது semi basement floor and ground Flora construct பண்ணியிருக்கிறோம். செமி பேஸ்மெண்ட் ஃப்ளோர் ஒரு ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுடைய ஒர்க் ஷாப்காகவும், கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா அதே அந்த ஸ்பேர் பார்ட் ஷோரூமுக்காகவும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோம். வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங் செமி பேஸ்மெண்ட் ஃப்ளோருங்க. ரோடு லெவல்ல இருந்து ஃபோர் ஃபீட் கீழே டெப்த்தில் வந்து நம்ம எக்ஸ்கவேஷன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து வாட்டர் லாக்டு ஏரியா அப்படிங்கிறனால இந்த கிரவுண்ட் லெவல்ல இருந்து கீழே அந்த ஃபோர் ஃபீட் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம பியூர்லி வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்டீல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்து நம்ம வந்து ஆர்சிசி காங்கிரீட்டிங் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இது நம்ம நீங்க பார்த்துட்டு இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர். இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐம்பதுக்கு பதினேழுறீங்க. பவுண்டரி டு பவுண்டரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோம். ஸோ இது ராயல் என்ஃபீல்டு டூ வீலருடைய எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ் ஷோரூமா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வெளியிலேயே வந்து ரெக்வயர்டு பாத்ரூம் டாய்லெட் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ இதனுடைய ground floor Royal Enfield spare parts உடைய எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு, எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க்குக்கும் அந்த இன்டீரியரும் பிளான் பண்ணி இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஒர்க் தான் போயிட்டு இருக்குது. நீங்க அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுலயே வந்து ஒரு ஃபோர் பை ஃபைவ் அப்படிங்கிற ஒரு சைஸ்ல வந்துட்டு ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இங்க ஒன்று ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இதுல நம்ம ரெண்டு ரோலிங் ஷட்டர்ஸ் கொடுத்துருப்போம். ஒன்று வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவா வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோருடைய அந்த ஷோரூமை வந்து க்ளோஸ் பண்றதுக்காகவும், இன்னொன்று வந்து நம்ம வந்து என்டையரா வந்துட்டு semi basement floor and ground ஃப்ளோருடைய இதையே க்ளோஸ் பண்றதுக்காகவும் கொடுத்துருப்போம். ஸோ இந்த சட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ப்ரொவிஷன்ஸ்ல கொடுத்துருக்குது. ஸோ நாம் எப்படி ஒரு காரை வந்து லாக் பண்றோமோ அதே மாதிரி ரிமோட்ல என்ன பண்ணிக்கலாம், லிஃப்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஷோரூம் பில்டிங் நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ இதனுடைய அடுத்த வீடியோ என்டையர் ஃபினிஷிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.